இயற்கை கொடுக்கும் செல்வத்தை எல்லாம் பொதுவாய் வைத்திட வேண்டும். இயற்கை கொடுக்கும் செல்வத்தை எல்லாம் பொதுவாய் வைத்திட வேண்டும். இல்லாதவர்க்கும் இருப்பவர் தமக்கும் பொதுவாய் வைத்திட வேண்டும். இல்லாதவர்க்கும் இருப்பவர் தமக்கும் பொதுவாய் வைத்திட வேண்டும். ஒருவருக்காக மழை இல்லை, ஒருவருக்காக நிலவில்லை, வருவதையெல்லாம் அனைவருக்கும் வகுத்தே வைத்தால் வழக்கில்லை. வருவதையெல்லாம் அனைவருக்கும் வகுத்தே வைத்தால் வழக்கில்லை. அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு. இந்த பாட்டை கேட்டிருப்பீங்க, அற்புதமான வார்த்தை. ஒருவருக்காக நிலவில்லை, ஒருவருக்காக மழை இல்லை, ஒருவருக்காக சூரியன் இல்லை, ஒருவருக்காக இயற்கை பிரபஞ்சம் எதுவுமே கிடையாது. அற்புதமானவர்களே, இந்த சிந்தனையோடு தான் இன்னைக்கு இந்த பதிவு. பாருங்க, இன்னைக்கு சுயநலம் எங்கே நமக்கு அதிகமாகுதுன்னா, என்னைக்கு கொடுக்கிற குணத்தை விட்டுட்டோமோ, என்னைக்கு ஈ கையை விட்டுட்டோமோ, என்னைக்கு அடுத்தவர் நலத்தை விட்டுட்டோமோ, அன்னைக்கே இந்த சமுதாயத்தினுடைய எல்லா வாழ்க்கையும் பாழா போச்சு. நான் ஏன் மறுபடியும் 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 நான் திரு MGR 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 னு சொல்கிறேனோ பாருங்க, MGR உடைய வாழ்வியலில் கொடுக்கறது தான் வாழ்க்கையாக இருந்திருக்குது. அதை பாருங்க, நான் ஏன் இந்த இந்த பதிவையே சொல்கிறேன்னா, இன்னைக்கு இருக்கிற மக்கள்கிட்ட இந்த கொடுக்கிற குணம், இந்த வழங்குகிற குணம், மக்களுக்காக, சமூகத்துக்காக, பிறருக்காக, உறவுக்காக, நட்புக்காக இந்த ஈகிற குணமே போயிடுச்சு. தப்பி தவறி நட்புக்காக ஈ நம்ம கொடுத்து வச்சுக்கோங்க, அந்த நட்பு வந்து அப்படியே துரோகம் பண்ணுறது தான் இன்றைக்கி நட்பு இருக்கே தவிர அதுவும் தப்பாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, இன்றைக்கி அப்படி ஒரு சிக்கலை மாட்டிக்கிட்டோம். உறவு சிக்கல் இன்றைக்கி இருக்குது. என்ன காரணம்னா, இன்னைக்கு அதனால தான் நான் வந்து திரு MGR ஐ வந்து சொல்லும்போது ஏன் சொன்னேன்னா, மேகங்கள் எல்லாம் மழை பெய்யும் போது அந்த மேகத்துக்கு இந்த மழை பெய்தால் லாபம் இல்லை, ஆனால் சந்தோஷம் இருக்குது, பிரபஞ்சத்துக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது, தன்னுடைய உயிர்களுக்கு, தன்னுடைய மக்களுக்கு. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி தெற்கு பக்கமெல்லாம் வெள்ளம், தெற்கு பக்கமெல்லாம் புயல், சூறாவளி அடித்து அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் மிதக்குது. திருச்செந்தூருக்கே வராதுன்றாங்க, அந்த பக்கம் தென்காசிக்கு வராதுன்றாங்க, எல்லா கிராமங்களும் மிதக்குது. என்ன காரணம்? நான் ஏற்கனவே சொன்னேன், பிரபஞ்சத்தில் தர்மத்தினுடைய அளவீடு அதிகமாக அதிகமாகத்தான் நமக்கு வந்து இயற்கை நம்ம வாழ் வாழ்த்தோம், நம்மளை வாழ வைக்கும். என்னைக்கு நம்ம இயற்கையை அழிவு அழிக்க முற்பட்டுட்டோமோ, இயற்கை சார்ந்த மக்களை அழிக்க முற்பட்டுட்டோமோ, அன்னைக்கே நாம் வந்து நம்ம வீழ் படுகுழியில் விழுந்துட்டோம். அதனால தான் திரு MGR அவர்களை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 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 பாட்டினுடைய அர்த்தமே என்ன பாருங்கள், ரொம்ப அற்புதமான பாட்டு அது. அந்த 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 ஒரு நாலு வரி இருக்குது பாருங்கள். அந்த அடிமை பெண் என்ற படத்தில் வாரிசா எழுதின பாட்டு.
ஏன்னா நாம் பிரபஞ்சத்தினுடைய தன்மையை ஒப்புரவு அறிதல்னு வச்சாரு இருபத்தி ரெண்டாவது அதிகாரம். அதை போல இருபத்தி மூணாவது அதிகாரம் ஈகை, அதை போல நூற்றி ஒன்றாவது அதிகாரம் நன்றியில் செல்வம். பாருங்க, இந்த மூன்று அதிகாரத்திலையும் முப்பது குறளுங்க. இந்த முப்பது குறளை நீங்கள் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டாவே போதுங்க, வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து கொடுக்கறது குணம் தானாகவே வந்துடும். பாருங்க, இந்த முப்பது குறளுக்கும் திரு mgr அவர்கள் வந்து உவமையாக இருக்கிறார். அவர் பாருங்க, ஒரு ரெண்டு ரெண்டு நிகழ்ச்சி சொல்கிறேன். ஒரு ஒரு நிகழ்ச்சி திரு ம.பொ. சிவஞானம் அவர்கள், ஐயா அவர் வந்து சிலம்பு செல்வர்னு பேர். அவர் தமிழ்நாடு மேலவை தலைவருடைய மேலவையில் அப்போ எம்எல்சி தலைவர் பத ப பதவி இருந்தது. அப்போ எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு வரைக்கும் எண்பத்தி நாலு வரைக்கும் இருந்து நினைக்கிறேன். அப்போ அந்த பீரியடில் வந்து அவர் தான் மேலவை தலைவராக வச்சார். திரு mgr அவர்கள் அவ்வளோ மதித்தார். ஆரம்பத்தில் திரு mgr அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பிக்கிற போது ம.பொ.சியெல்லாம் அவர் எதிர்த்திருக்கிறார். இப்போ ஒரு நடிகர் வந்து வரக்கூடாது, இது வந்து வந்து தமிழ்நாட்டுக்கு கேடுன்னு கூட அவர் எழுதியிருக்கிறார். ஆனால் அப்படிப்பட்டவர் கூட திரு mgr அவர்கள் பதவிக்கு வந்த பிறகு அவர் அவ்வளோ அவர் ஆதரவு ஆதரவு செஞ்சது மட்டும் இல்லை, அவர் பற்றி நிறைய கதைகள் ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன். ஆனால் பாருங்கள், அவர் வந்து எனக்கும் mgr அவர்களுக்கும் இருந்த ஒரு அந்த அந்த நட்பையும் அந்த அந்த பாசத்தையும் சொல்கிறார். ஒரு லைக் ஒரு ஒரு சகோதர பாசம் தான் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள இருந்ததுன்னு சொல்லுவார். அதனுடைய பண்புகளெல்லாம் கூறு கூறாக விவரிக்கிறார். அதில் முக்கியமான கூறு அவர் சொல்லுவார். அவர் வந்து தமிழரசு கழகம்னு ஒரு க ஒரு ஒரு கழகம் நடத்தினவர், அவர் ஒரு கட்சி நடத்தினவர். அதுக்கப்புறம் எம்எல்ஏ வாழ்ந்திருக்கிறாரு. திரு mgr அவர்கள் தான் மேலவை தலைவராக வர்றதுக்கே அவர் காரணமாக இருந்திருக்கிறாரு. அவரை மறுபடியும் மறுபடியும் கொண்டு வந்தது அவர் தான். அவர் மேலே பெரிய ஒரு மரியாதை வச்சவர். எல்லா தமிழ் இலக்கிய கூட்டங்களுக்கெல்லாம் வந்து உலக தமிழ் மாநாடுக்கெல்லாம் அவர் முழு முதன்மைப்படுத்தியிருக்கிறார். அதெல்லாம் நான் பின்னால் சொல்கிறேன். ஆனால் அவர் சொல்கிறாரு, எனக்கும் திரு எம்ஜிஆருக்கும் எப்படி அவர் என்னை எப்படி மதிச்சாருன்னு காரணம் என்னன்னா, நான் ஒரு தேசியவாதியாக இருந்ததால் என்ன ஒரு தேசியவாதியாக, ஒரு அப்பழுக்கற்ற தேசியவாதின்றார் mgr. அவர் சொல்கிறார் ஒரு நிகழ்ச்சியை, அதாவது மேலவை தலைவராக இருக்கிறார் இவர். இருக்கிற போது பாருங்கள், ஒரு நாள் ராமாவரம் தோட்டத்தில் சிஎம் இருக்கார் mgr. நான் பெரியவரை பார்க்கணும்னு சொன்னாராம் அந்த போலீஸ் கார்டு கிட்ட. அவ்வளோதானா? கட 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 என்ன பண்ணிட்டாங்களா, மயிலாப்பூரில் இருக்கிற இவருடைய ம.பொ.சி வீட்டில் வந்து திடீர்னு எல்லாம் வந்து முதல்ல வந்து பாதுகாப்புக்காக எல்லாம் வந்து நிற்கிறாங்களாம். என்ன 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 சிஎம் வரப்போகிறார், சிஎம் வரப்போகிறார். உடனே இவர் ஏன் திடீர்னு வரப்போறாருன்னு தெரியலையே நினச்சிக்கும் போதே பார்த்தீங்கன்னா பாஞ்சு நிமிஷம் தான் இருந்ததுதான். உடனே ஒரு செய்தி வருதான், அவர் பெரியவர்னு சொன்னது சக்கரபாணியா, அண்ணன் சக்கரபாணி இருக்கா பாருங்க, எம்ஜி சக்கரபாணி, அவரை தான் பெரியவர்னு சொல்லுவாராம். அதுக்கப்புறம் இவர் பெரியவர்னு சொல்லுவாராம். இவர் பெரியவரை பார்க்கணும்னு சொன்ன உடனே இவர் ரெண்டு பேரும் இவ்வளோ நட்பாக இருக்கிறதால போலீஸ்காரங்க என்ன நினச்சிட்டாங்களா, அதிகாரிகள் எல்லாம் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டாங்களா. அந்த அளவுக்கு பெரியவர்னு எனக்கு பெரிய மரியாதை கொடுத்தாரு mgr அப்படின்னு சொல்கிறார். சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சி சொல்கிறாரு. அதாவது பாருங்கள், எம்ஜிஆருடைய அந்த வள்ளல் தன்மையை பாருங்கள் சொல்லுவார், இந்த பொன்மன செம்மலுடைய வள்ளல் தன்மையை பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி சொல்கிறாரு. அப்போ வந்து ஒரு மேலவை தலைவராக இருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளோட தொடக்க காலத்தில். அப்போ மேலவை தலைவராக இருக்கும்போது சட்டசபையும் இயங்கிட்டு இருக்குது, mgr சிஎம்மாக இருக்கிறார். அந்த நேரத்தில் மகாராஷ்டிராவில் உங்களுக்கு தெரியும், மராட்டிய சிங்கம், சுதந்திரம் எனது பிறப்புரிமைன்னு சொன்னாரே நம்முடைய சுதந்திரத்துக்காக பாடுபட்ட மராட்டிய சிங்கம் பாலகங்காதர திலகர் அவருடைய பெயரன். அப்போ அவரும் வந்து ம மராட்டியத்தில் மேலவை தலைவராக இருக்கிறார். யார்? அவருடைய பெயரன். அவர் வந்து இவருக்கு இங்கே இருக்கிற மேலவை தலைவர் ம.பொ.சிக்கு கடிதம் எழுதுறாரு. அதாவது நான் உங்களை வந்து சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி. எதுக்காகன்னா எங்கள் தாத்தாவுக்கு நாங்கள் வந்து மராட்டிய பூனேவில் வந்து நாங்கள் சிலை வைக்க போகிறோம், அதுக்காக நாங்கள் இங்கே வரப்போகிறோம், அதனால் நாங்கள் வரணும்னு சொன்ன உடனே இவர் வந்து வாங்கன்னு சொல்லிட்டு அனுமதிக்கிறாரு. அதை போல் வந்துடுறாரு அவர். வந்த உடனே mgr வந்து சட்டசபையில் இருக்கிறாரு. உடனே ம.பொ.சி அவர்கள் மேலவை தலைவர் இல்லையா, அவரை உட்கார வச்சுட்டு இவருக்கு அழைப்பு கொடுக்குறாரு. பாருங்க, குறிப்பிடுறாரு, நான் அழைச்சேன்னு சொன்ன உடனே சட்டசபையிலேருந்து நேராக என்னுடைய அறைக்கே வந்துட்டார். அப்போல்லாம் என்ன கண்ணியம் இருக்குது சொல்கிறார் அவர். நான் சொன்ன உடனே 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 வந்துட்டு தாமதிக்காம வந்தார். வந்த உடனே இவரை நம்முடைய திலகருடைய பெயரை நான் வந்து இன்ட்ரோ ஒரு அறிமுகம் கொடுத்தேன். கொடுத்த உடனே உட்காந்தாரு. உட்காந்த உடனே அவர் விஷயத்தை சொன்னார். ஒன்றும் இல்லை, நாங்கள் பூனேவில் நான் ஒரு சிலை வைக்க போகிறோம், வெண்கல சிலை வைக்க போகிறோம். அப்போ அந்த தேசியத்தில் எல்லாருக்கும் எல்லா மா மாநிலத்திலையும் கொஞ்சம் நாங்கள் ஒரு நிதி கேட்குறோம், அதுதான் நான் வந்தேன்னு சொன்ன உடனே mgr ஒன்றுமே சொல்லலையாம். உடனே மாணிக்கம் அவருடைய உதவியாளர் கூப்பிட்டாராம், காது ரகசியமாக சொன்னாராம். போய் வெளியே போய் வந்தாராம். வந்த கையில் ஒரு செக் புக் கொண்டாந்தாராம். செக் புக் கொண்டாந்து என்ன பண்ணாராம், அது செக் புக் காட்டுறாராம். காட்டின உடனே அவர் எழுதி என்ன பண்ணியிருக்காரு, ஐம்பதாயிரம் ரூபாய் அந்த காலத்தில் சொல்கிறாரு. ஐம்பதாயிரம் ரூபாய் எழுதி தனிப்பட்ட முறையில் சொல்கிறாரு, தனிப்பட்ட முறையில் அவர்கிட்ட கொடுக்குறாராம். யார்கிட்ட? ம.பொ.சிக்கிட்ட, நீங்கள் கொடுங்கன்னு. ம.பொ.சி ஐயா சொல்கிறாராம், இல்லை நீங்களே கொடுங்க. என்ன இல்லை இல்லை இது உங்களுக்காக உங்கள்கிட்ட பேசியிருக்காரு, அதனால் நீங்கள் கொடுக்குற மாதிரி தான் நான் கொடுக்குறேன், நீங்களே கொடுங்க. பெருந்தன்மை பாருங்கள். அது சொல்கிறார், குறிப்பிடுறாரு, அவரே கொடுத்துருக்கலாம், எங்கிட்ட கொடுத்து உங்களுக்காக நான் இதை கொடுக்குறேன், ஏன்னா நீங்கள் பண்ணுற நீங்கள் தான் உங்களை அழைப்பு கொடுத்துருக்குறீங்கன்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்து அந்த செக்கை வாங்கி அவர் கொடுத்தாராம். கொடுத்த உடனே திலகருடைய பெயரை சொல்கிறாராம், என்னங்க இது, நான் வந்து அரசாங்கத்தில் நிதி கேட்டால் இவ்வளோ பெரிய தொகையை இவர் சொந்தமாகவே கொடுத்துட்டாரு அப்படின்னு அவர் சொன்னாராம். சொன்ன உடனே mgr சொன்னாராம், பாருங்க, அதுதான் mgr. அவர் சொல்கிறாராம், இதை பாருங்கள், இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க, இதை நான் அரசாங்க நிதியாக பண்ணுறதா இருந்தால் இதுக்கு நான் துறைக்கு கடிதம் எழுதி அது சுற்றுலா போய் திரும்பி வர்றதுக்கு மாதங்கள் பல ஆகும். ஆனால் அதுக்கு நான் உங்களை நான் காக்க வைக்கிறதுக்கு எனக்கு சம்மதம் இல்லை, இருக்கட்டும் பரவாயில்ல, இந்த ஒரு தேசத்தந்தைக்கு நான் கொடுக்குறது இது என்னுடைய இதில் தானே கொடுக்குறேன், தப்பு இல்லை, எடுத்துக்கங்கன்னு சொல்லி அதை பாருங்கள், சொந்த பணத்தில் கொடுத்தாராம் mgr. அதை சொல்கிறார் ம.பொ.சி. அதான் வள்ளல் தன்மை. அது செஞ்சால் கூட தாமதப்படுத்தக்கூடாது, உடனே கொடுக்கணும், அதுதான் mgr அப்படின்னு அந்த நிகழ்ச்சி சொல்கிறார். இந்த நிகழ்ச்சி சொன்ன உடனே எனக்கு இன்னொரு நிகழ்ச்சி வருது. எனக்கு ச என்னுடைய நண்பர் ஜீவா அனுப்பிச்சு வைப்பார். அதை ஒரு ஒரு பகுதி ஒன்று எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதில் அதில் வந்து ஒரு ஒரு பகுதி திரு mgr சிஎம்மாக இருக்கிறாரு, திரு ஏவிஎம் சரணம் அவர் சரவணன் இருக்கார் பாருங்க, ஏவிஎம் சரவணன் அவர்கள் அப்போ வந்து ஷெரீப்பாக இருக்கார் அவர். அந்த சமயத்தில் நம்முடைய முன்னாள் முதல்வர் பக்தவச்சலம் ஐயா அவர் வந்து காங்கிரஸில் கடைசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் முடியும் போது அவர் தான் இருந்தார் காமராஜருக்கு அப்புறமா. அவர் வந்து மறைஞ்சிடுறாரு. மறைஞ்ச உடனே ஒரு நினைவு அஞ்சலி கூட்டம் நடத்துகிறாங்க. அந்த கூட்டத்தை பாருங்கள், நடத்துறது யார் ஏற்பாடு பண்ணுறதுன்னா திரு ஏவிஎம் சரவணன் அவர்கள். அவர்கள் தான் வந்து அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணுறாரு. பண்ண உடனே நல்லா கவனிங்க, உடனே அந்த அந்த இடத்துல வந்து அமைச்சர்கள், பெருமக்கள், அரசியல் பிரமுகர்கள் எல்லாரும் வந்திருக்காங்களாம். அதில் அங்கே இந்துஸ்தான் டைம்ஸ்னு ஆங்கில பத்திரிகையில் ராமானுஜம்னு ஒருத்தர், அந்த ச அந்த ப பத்திரிகை சம்மந்தப்பட்ட அவர் வந்திருக்கிறாரு. அவர் வந்து ஏவிஎம் சரவணனுக்கு ரொம்ப க்ளோஸ் பழகுது. அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, திரு ஏவிஎம் சரவணங்கிட்ட ஒரு விஷயத்தை காது கடிக்கிறாரு. நீங்கள் எப்படியாவது சிஎம் கிட்ட சொல்லி ஒரு சின்ன உதவி வேணும் அப்படி. என்ன உதவின்னு அவர் கேட்குறாரு. ஒன்றும் இல்லை, என்னோடய வீட்டில் ஒரு பணிப்பெண்ணு, அதுக்கு வந்து பெரிய ஒரு மோ ஒரு மோசமான ஒரு கொடுமையான நோய், அந்த நோயை தீர்க்கிறதுக்கு சிகிச்சை பண்ணணும், அறுவை சிகிச்சை, உயர் சிகிச்சை எல்லாம் பண்ணணும், அதனால் பணம் அதிகமாக தேவைப்படுது. அப்போ நம்ம நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து நாமெல்லாம் வந்து சேர்ந்து பண்ணிட்டோம், இதை வந்து இன்னும் கொஞ்சம் பணம் தேவைப்படுது, அதை கொஞ்சம் சிஎம் சொல்ல முடியுமான்னு கேட்குறாரு. உடனே அதை பற்றி சொன்ன உடனே அது பிடிக்குமே mgr சொல்லிட்டு என்ன பண்ணார் ஏவிஎம் சரவணன் அவர்கள் என்ன பண்ணார், உடனே அந்த இடத்துலயே எங்கே நினைவஞ்சலி கூட்டம் நடக்கிற இடத்துலயே மெல்ல காதில் கிசு கிசுக்கிறார், இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இருக்குது, ஏதாவது உதவ முடியுமான்னு. உடனே ஒன்றுமே சொல்லலையா. mgr பார்த்தாராம். பார்த்த உடனே அவருடைய உதவியாளர் அமிச்சு என்ன பண்ணாராம், உதவியாளர்கிட்ட சொல்லி அவர் காதை கடிச்சாராம். அதே மாதிரி அங்கே சொன்ன மாதிரி அந்த நிகழ்ச்சியில் சொன்ன மாதிரி உடனே அவர் என்ன பண்ணாராம், காரில் போய் ஒரு பண்டல் கா பணம் கொண்டு வந்தாராம். பண்டலில் கட்டப்பட்ட பணம் கொண்டாந்து உடனே இது பார்த்த உடனே இவங்க என்ன நினச்சிட்டாங்களாம், ஏவிஎம் சரவணனும் அந்த ராமானுஜம் அவர் என்ன நினச்சிட்டாங்களா, என்ன இவ்வளோ பெரிய பணம் கொடுக்குறாருன்னு உடனே, ஐயா இது கொஞ்சம் அதிகமாக இருக்கும் போல தெரியுதே அப்படின்னாராம். நீங்கள் என்ன சொன்னீங்க, எவ்வளோ ஆகுன்னு சொன்னீங்க அப்படின்னா, இல்லை இவ்வளோ ஆகும் ஏன், நாங்கள் இவ்வளோ இவ்வளோ பண்ணிட்டோம், நீங்கள் கம்மியாக கொடுத்தா போதும் ஏன்னாங்களாம். இல்லை இல்லை, நீங்கள் என்ன முதல்ல ஆகுன்னு சொன்னீங்களோ அந்த பணம் தான் இதில் இருக்குது, எடுத்துக்கங்கன்னாராம் mgr. உடனே அவங்க கேட்டாங்களாம், ஐயா நாங்கள் இதை பண்ணிட்டு போய் எங்கிட்ட வேணா நாங்கள் போய் வசூல் பண்ணியிருக்கோம், அந்த பணத்தை நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒன்று mgr யோசிக்கவே இல்லையா. அடுத்த வார்த்தை சொல்கிறாராம், இது பாருங்க, இப்போ நீங்கள் சிகிச்சைக்கு இந்த அறுவை சிகிச்சை பண்ணுறதுக்கெல்லாம் இந்த பணத்தை யூஸ் பண்ணிக்கிங்க, அப்புறமா அந்த ஏழை பெண் என்ன பண்ணும், யார்கிட்ட போய் கையேந்தோம், அதை அதுக்கு அது கொடுத்துருங்க, அதுக்கு பின்னால் அது யூஸ் ஆகும் அப்படின்னு mgr சொல்கிறாராம். அப்போ பாருங்கள், அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்களாம், என்ன பெரிய தன்மை mgr அவர்களுக்கு பாருங்க. ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவா பேரறிவாளன் திருன்னுவார் ஐயன். எதாவது சொல்லுவார், ஒப்புரவு அறிதல சொல்லுவார். ஒரு குளம் நிரம்பி இருக்கிறது எதுக்குன்னா, இப்போ ஏரிகளெல்லாம் குளங்கள்லாம் நிரம்பி இருக்குதே, அதை ஏரிக்காது பூமிக்காது மக்களுக்காக. அந்த மாதிரி ஒரு பேரறிவாளன்னா யாருன்னா திரு mgr தான் சார். அவர் பாருங்க, அவர் வாழ்வியல்ல எத்தனையோ நுட்பமான விஷயங்கள், இந்த கொடுக்கிற குணத்தை அவரை பாருங்க, அவங்க கேட்குறாங்க, அவங்க கேட்கறது எந்த இடத்துல, ஒரு அஞ்சலி செலுத்த வந்த இடத்துலையும் கொடுக்குறாரு, ஒருத்தர் வந்து வந்து கேட்டால் அதுக்கு கொடுக்குறாரு, தேசத்துக்கு, தேசியத்துக்கு, தேச உழைச்சவங்களுக்கு, எந்த பக்கம் திரும்பினாலும் கொடுக்கறது கொடுக்கறது கொடுக்கறதே இதாங்க வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை. அதனால தான் நன்றியில் செல்வத்தை சொல்லுவார், நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுத்தற்றுன்னுவார். அதை உல்டாவா சொல்லுவார், ஒப்புரவு இது இல்லை, பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயன் உடையான் கண்படின்னுவார். இந்த ஒப்புரவு அறிதல் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம், அதில் ஆறாவது குறளை சொல்லுவார். ஒரு ஒரு ஊர் பொதுவில் நல்ல பழங்கள் இருக்கிற மரம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அந்த மரம் எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிற மாதிரி திரு mgr உடைய செல்வம் பாருங்க, எல்லாருக்கும் பொதுவாக இருக்குது. யாரோ பாருங்க, அங்கே அது நுட்பமான விஷயத்தை நீங்கள் கவனிங்க. ஏவிஎம் சரணம் சொன்னும்போது அந்த ராமானுஜன் சொன்னார, அவர் சொன்னது வந்து அவர் சம்பந்தப்பட்ட குடும்பத்துக்கு இல்லை, ஒரு ஏழை பெண்ணுக்கு. அதைத்தான் நீங்கள் முதல்ல யோசிக்கணும். ஒரு ஏழை அவர் வீட்டில் பணிக்க ஒரு ஒரு பணி செய்கிற ஒரு வேலைக்கார பெண்ணுக்கு இது மாதிரி உயர் சிகிச்சை கொடுக்கணும், அதுக்காக நாங்கள்லாம் கொஞ்சம் போட்டிருக்கோம், கொஞ்சம் வேணும்னு சொன்ன உடனே மொத்த பணத்தையும் கொடுத்துட்டு அந்த பணத்தை நாங்கள் என்ன செய்யறது சொன்ன உடனே அதை அதுக்கு அதுக்கப்புறம் அது எங்கே போய் கையேந்தோம், அதுக்கு கொடுன்னு சொன்னார் பாருங்க. தாங்க விசாலமான இதயம். அதனால தான் ஔவைத்தாய் சொல்லுவாங்க, நான் சொன்ன பாருங்க, நச்சு மரம் சொன்ன பாருங்க, நச்சு மரம் உள்ளூர் பழுத்தற்றால் எப்படி பயன்மரம் பழுத்தட்டாத மாதிரி நச்சப்படாதவன் செல்வம், அதாவது கொடுக்கவே இல்லாதவன் செல்வம். நடுவூருள் நச்சு மரம், அதே இப்போ ஒரு ஒரு நல்ல மரம் ஒரு ஊர் பொதுவில் நம்ம இருந்துச்சுன்னா எல்லாம் எடுத்து போகிற மாதிரி, ஒரு விஷ மரம் இருந்தால் என்ன பண்ணுவீங்க? ஒரு விஷம், இப்போ எட்டி பழம் இருக்குது, அது யார் சாப்பிடுவாங்க? விஷம். அதை நீங்கள் நடுவூரில் இருந்தால் என்ன பிரயோஜனம்? அந்த மாதிரி நம்ம செல்வங்களெல்லாம் எட்டி பழம் மாதிரி விஷ மரம் மாதிரி இருக்குது. ஆனால் mgr உடைய பணம் மட்டும்தான் அந்த காலத்தில் அவர் வந்து பயன் மரமாக இருந்தது, மருந்து மரமாக இருந்தது, எல்லாருக்கும் பயன்படுகிற மரமாக இருந்தது. அதில் தான் ஔவைத்தாய் சொல்லுவாங்க நல்வழியில், பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்த கேடுகட்ட மானிடரே கேளுங்கள்னுவாங்க அந்த அம்மா. பாடுபட்டு தேடி, பாடுபட்டு ஓடி ஓடி தேடுறோம், பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்த, எப்படி வச்சிருக்கோம்? கொடுத்தமா? கொடுக்கல. பணத்தை புதைத்து வைத்த கேடுகட்ட மானிடரே கேளுங்கள், கூடுவிட்டு ஆவிதான் போயின பின் யாரே யாரே அனுபவிப்பார் பாவிகள் அந்த பணம் அப்படின்ற அந்த அம்மா. யாரா டே நீங்களாம் போயிட்டு பிறகு, அதனால தான் கூடு விட்டு ஆவி போனால் கூடவே வருவது என்னன்னு கவியரசு கண்ணதாசன் பே பாடினார் பாருங்க. அது இந்த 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 தான் கூடு விட்டு ஆவிதான் போயின பின் யாரே அனுபவிப்பார் பாவிகால் அந்த பணம்னுவார். எல்லாத்தையும் பொச்ச வச்சுட்டு போறீங்களாடா, கொடுங்கடா கொடுங்கடா. இதுதான் mgr. ஏன்னா நான் சொன்ன பாருங்க, இயற்கை வழங்கும் செல்வத்தை எல்லாம் பொதுவாய் வைத்திட வேண்டும், இல்லாதவர்க்கும் இருப்பவர் தமக்கும் பகிர்ந்தே கொடுத்திட வேண்டும். ஒருவருக்காக மழை இல்லை, ஒருவருக்காக நிலவில்லை, வருவதையெல்லாம் அனைவருக்கும் வகுத்தே வைத்தால் வழக்கில்லை. இதுதான் mgr, mgr, mgr. அற்புதமானவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான இந்த தமிழ் தீனுடைய சேனலில் பண்பு சார்ந்த, நயம் சார்ந்த, உண்மை சார்ந்த, சத்தியம் சார்ந்த பதிவுகளை தான் நம்ம பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த சேனலுக்கு ஒரு வளர்ச்சிக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள் கொடுக்கணுன்ற எண்ணம் உங்கள் இதயத்தில் அரும்பிச்சுன்னா நிச்சயமாக இதை உதவணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல் நல்லதை பெருக்கு பெருக்குவதற்கு தான் இங்கே ஆட்கள் ரொம்ப கம்மி. ஆனால் வேறு வழியும் இல்லை. எங்களுக்குடைய அடுத்தடுத்த ஒரு நிலைக்கு நாங்கள் கொண்டு போகிறதுக்கு இந்த சேனல் மூலமாக இந்த உலகத்தில் திரு mgr அவர்கள் மட்டுமில்லை, அறம் எங்கெல்லாம் இருக்கிறது அந்த அறத்தை தேடி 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 நாங்கள் இதை பதிவிடம் தான் துடிக்கிறோம். எனவே இதயம் உள்ளவர்கள், இரக்கச்சிந்தனை உள்ளவர்கள், அந்த நிலை உடையவர்கள் நிச்சயமாக உதவணும்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.